திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு ஆதரவு கேட்டு தாராபுரம் ஜமாத்துல் உலமா சபை நிர்வாகிகளை சந்தித்த திமுகவினர். tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் எதிர்வரும் ஈரோடு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் கே இ பிரகாஷை ஆதரித்து திமுகவினர் தாராபுரம் நகர் பகுதியில் நகர செயலாளர் முருகானந்தம் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தாராபுரம் ஜமாத்துல் உலமா சபை நிர்வாகிகளை அதன் அலுவலகமான முகமதியா நகரில் வைத்து உலமா சபை தலைவர் முஜிபுர் ரஹ்மான் தாவூதியையும் உலமா சபை நிர்வாகிகளையும் தாராபுரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் kovai மாநகர மாவட்ட துணை செயலாளருமான கோட்டை அப்பாஸ் தலைமையில் இன்று நகர செயலாளர் முருகானந்தம், நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன், மாவட்ட துணை செயலாளர் கூட்டணி கட்சி நிர்வாகிகளான காங்கிரஸ் நகர தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் சந்தித்து இந்தியா கூட்டணி வேட்பாளர் கே இ பிரகாஷுக்கு உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு கேட்டனர். இந்நிகழ்வில் அயலக அணி மாவட்ட தலைவர் ரஹமதுல்லா, ஆறாவது வார்டு கிளைக்கழக செயலாளர் அக்பர் பாஷா, ஐந்தாவது வார்டு பிரதிநிதி நாசர் ஹுசேன், ஆறாவது ward councillor Mubarak Ali, Jeeva Shahjahan, booth பொறுப்பாளர்கள் மௌலானா சையது இப்ராஹிம், ஜாபர் சாதிக், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் சிவசங்கர், நகர சிறுபான்மை பிரிவு துணை அமைப்பாளர் ஏ ஆர் அபுதாகிர், ஆறாவது வார்டு அவைத் தலைவர் அப்துல் ஹமீது, பேங்க் அப்பாஸ், கறிக்கடை அபூபக்கர் சித்திக், தாஜ் ஜாபர் சாதிக், பாபா மைதீன், முகமது தாரிக், தொண்டரணி ஷாஜஹான் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.